வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, e service of land record, அதாவது ஆன்லைன் மூலியமாக உங்களுடைய ஃபீல்டு மேப் ப்ளூ பிரிண்ட் ரூரலோட இது வந்து எப்படி டவுன்லோடு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு உங்கள் இடத்தோட fmb sketch இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த ஒரு அப்ரூவலும் வாங்க முடியும். ஸோ ஆன்லைனில் இது எப்படி நம்ம டவுன்லோடு பண்ண போகிறோங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. உங்களுடைய மொபைல் ஃபோனோ அல்லது லேப்டாப்போ அல்லது டேப்லெட்டோ எதாக இருந்தாலும் கூகுள் குரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அங்கே வந்து டிஎன்இ சர்வீஸ்னு டைப் பண்ணுங்க. So first link e service of land records இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் டைரெக்டாக fmb ரூரல் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் e service of land record இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் இணைய வழி சேவை வந்து ஆன்லைன் பேஜ் ஓப்பன் ஆகிடும். கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்க அப்படின்னா புலப்பட விவரங்களை பார்வையிட ஊரகம் நத்தம்னு இருக்கு. ஸோ இதுதான் fmb sketch. ஸோ இதை வந்து நம்ம கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் நீங்கள் வசிக்கக்கூடிய மாவட்டம், அதாவது உங்களுடைய லேண்ட் எந்த மாவட்டத்தில் இருக்குதோ அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ கோயம்புத்தூரை சூஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வட்டம், நீங்கள் எந்த கோயம்புத்தூர் கண்டரில் எத்தனை வட்டம் இருக்கோ அந்த வட்டம் வந்துடும். ஸோ நீங்கள் எந்த வட்டத்தை பிலாங் பண்ணுறீங்களோ அந்த வட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அண்டரில் வர்ற கிராமத்தை பஞ்சாயத்தை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. ஸோ நம்ம இந்த வந்து டீட்டெயில்ஸை செலக்ட் பண்ணிட்டோம். இன்கேஸ் உங்கள் லேண்ட் வந்து நத்தமாக இருந்தது அப்படின்னா நத்தம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதர்வைஸ் ஊரகமாக இருந்தால் ரூரலாக இருந்ததுன்னா செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இங்கே வந்து உங்களோட லேண்டோட புல எண், லேண்டோட புல எண்ணை மேப் மூலிமா எப்படி எடுக்கிறதுங்க பற்றி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதோட லிங்க்கும் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. நீங்கள் டைரெக்டாக அங்கேருந்து ஓப்பன் பண்ணி எப்படி உங்களுக்கு லேண்டோட மேப்பை வந்து மேப்லேயே எடுத்து உங்களோட புல எண்ணை சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத கொடுத்துருந்தோம். நீங்கள் அங்கிருந்தும் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம லேண்டோட புல எண் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கிறதுனால நம்ம டைரெக்டாகவே அதோட உட்பிரிவை இங்கே செலக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே கொடுத்துருக்கிற கேப்சா கோடை நீங்கள் என்ட்ரி பண்ணுங்கள். கேப்சா கோடை என்ட்ரி பண்ணிவிட்டு இங்கே சப்மிட் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபீல்டு மேப் fmb ஸ்கெட்சோட வந்து ஓப்பன் ஆகிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓவர்லாப்பிங்காக இருக்குது. பேஜை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கனாலும் இங்கே எல்லாமே ஓவர்லாப்பிங்காக இருக்குது. ஸோ உங்களுக்கு எக்ஸாக்ட் லொக்கேஷன், அதாவது உங்கள் இடத்தோட எக்ஸாக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் மேப்னு இருக்குது. இந்த ஆக்சுவல் மேப்பை கிளிக் பண்ணிவிட்டு ஷோ மேப் மேலே கிளிக் பண்ணிக்கங்க. ஸோ ஷோ மேப் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லேண்ட் வந்து எக்ஸாக்ட் எவ்வளோ இருக்கோ அது வந்துடும். இங்கே வந்து ஓவர்லேப்பிங் வராது. ஸோ நம்ம வந்து இடத்தோட ஓவர்லேப்பிங் இல்லாமல் கரெக்டான மேப் வந்து இங்கே எடுத்துக்கலாம். ஸோ இந்த வழியாக தான் நீங்கள் ஆன்லைனில் உங்கள் லேண்ட் ரெக்கார்டோட fmb ஸ்கெட்சை எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அமர்த்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமர்த்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.